ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இந்த வீடியோவில் வல்லினம், மெல்லினம், இடையினம் பற்றி பார்க்கலாம். மெய் எழுத்துக்களை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. அதாவது வல்லினம், மெல்லினம், இடையினம். மெய்யெழுத்துக்கள்னா என்ன? இக், இங், இச், இஞ்ச் என தொடங்கும் 18 புள்ளி வைத்த எழுத்துக்கள் அனைத்தும் மெய்யெழுத்துக்கள். சரியா? இந்த மெய்யெழுத்துக்களை மூணு வகையாக வல்லினம், மெல்லினம், இடையினம். இப்போ வல்லினம்னா என்ன? வன்மையாக ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்கள். அதாவது கடினமா அழுத்தமா ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்கள் என்னென்ன? இக், இச், இட், இத், இப், இர். இந்த 6 மெய்யெழுத்துக்களும் வல்லின எழுத்துக்கள். இந்த 6 எழுத்துக்களை உச்சரிக்கும் பொழுது ரொம்ப கடினமா, ரொம்ப ஹார்டா இருக்கும். இந்த வல்லின எழுத்துக்கள் எங்க பிறக்கிறது? நம்மளோட மார்பு பகுதியிலிருந்து இந்த எழுத்துக்கள் பிறக்கிறதுனால இந்த எழுத்துக்கள் கொஞ்சம் கடினமா இருக்கும். மெல்லினம். மெல்லினம்னா என்ன? மென்மையாக ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் மெல்லினம். மெல்லின எழுத்துக்கள் எது எதுன்னு பார்க்கலாமா? இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன். இந்த 6 எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்கள். இந்த மெல்லின எழுத்துக்களை உச்சரிக்கும் போது மிக மென்மையா இருக்கும், ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதனால இந்த எழுத்துக்களை மெல்லின எழுத்துக்கள்னு சொல்றாங்க. இந்த மெல்லின எழுத்துக்களை எங்கிருந்து பிறக்குது? நம்மளோட மூக்கு பகுதியிலிருந்து பிறக்குது. உங்களோட மூக்கை பிடிச்சிக்கிட்டு இந்த எழுத்துக்களை சொல்லி பாருங்க. இந்த எழுத்துக்களை நம்மளால உச்சரிக்க முடியாது. அதனால இந்த மெல்லின எழுத்துக்கள் எங்க பிறக்குதுன்னா மூக்குல இருந்து பிறக்குது. அடுத்தது இடையினம். இடையின எழுத்துக்கள்னா வன்மையாகவும் ஒலிக்காம மென்மையாகவும் ஒலிக்காம இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள்.
அதாவது ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் இடைப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள். எந்த எழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள்னு பார்க்கலாமா? இ, இர், இல், இவ், இல், இல். இந்த 6 எழுத்துக்களும் இடையின எழுத்துக்கள். இந்த இடையின எழுத்துக்கள் எங்க உருவாகுதுன்னா நம்மளோட கழுத்து பகுதியிலிருந்து, அதாவது மார்புக்கும் மூக்குக்கும் இடையில பிறக்கிறதுனால இந்த எழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள்னு சொல்றோம். இந்த வல்லினம், மெல்லினம், இடையினம் எழுத்துக்களை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நம்ம எப்படி சொல்லலாம்னா, கசட தபர வல்லினமாம், ஞஞன நமன மெல்லினமாம், யரள வளள இடையினமாம். எங்க திரும்ப சொல்லுங்க. கசட தபர வல்லினமாம், ஞஞன நமன மெல்லினமாம், யரள வளள இடையினமாம். இந்த மாதிரி புள்ளி இல்லாமல் நம்ம சொல்லும்போது நமக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். வல்லினம்னா என்ன? ரொம்ப ஹார்டாக வன்மையாக ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் வல்லினம். வல்லின எழுத்துக்கள் எது? கசட தபர வல்லினம். மெல்லினம்னா என்ன? மென்மையாகவும் சாஃப்டாகவும் ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் மெல்லின எழுத்துக்கள். மெல்லின எழுத்துக்கள் எந்த எழுத்துக்கள்? ஞஞன நமன மெல்லினம். இடையின எழுத்துக்கள்னா என்ன? ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் இது ரெண்டுக்கும் இடையில ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள். இடையின எழுத்துக்கள்னா எது எது? யரள வளள இடையினம். பாய் குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.